தன்னத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா வில்லினில் பாட வந்ததுவ கலை மகளே, ஆமா வந்ததுவ கலை மகளே. தன்னத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா வில்லினில் பாட வந்ததுவ கலை மகளே, ஆமா வந்ததுவ கலை மகளே. கலை திருவிழாவை காண வந்திருக்கும் கலா ரசிகர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்கள் வளர்த்தமிழ் வள்ளுவர் குழுவின் சார்பாக வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாங்கள் இப்பொழுது தேவையற்ற கழிவுகளை குறைத்தல், மறுசுழற்சி செய்தல், மீண்டும் பயன்படுத்தல் என்ற தலைப்பில் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடத்த வந்துள்ளோம்.
ஆமா, வில்லு பாட்டு நிகழ்ச்சி நடத்த வந்துள்ளோம்.
அக்கா அக்கா அக்கா, என்னம்மா என்ன சொல்லு?
காலையில இந்த பஸ்ல ஏறி இங்க வந்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுக்கா.
அப்படியா?
ஆமாக்கா, பஸ்ல ஜன்னல் ஓரத்துல உட்கார்ந்துட்டு வர சுகமே தனிக்கா. ரஞ்சிதமே ரஞ்சிதமே பஸ்ல வந்தோம் நாங்களுமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே பஸ்ல வந்தோம் நாங்களுமே, மகிழ்ச்சியா இருந்துச்சு எங்களுக்கு எங்களுக்கு. ஓ ரஞ்சிதமே, ஓ ரஞ்சிதமே ரஞ்சிதமே பஸ்ல வந்தோம் நாங்களுமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே பஸ்ல வந்தோம் நாங்களுமே, ஜாலியா இருந்துச்சு எங்களுக்கு எங்களுக்கு.
அப்படி என்னத்தை தான் வேடிக்கை பார்த்த சொல்லு?
ஓடுற மரங்க, ஓடுற மனுஷங்க, விலங்குங்க, பறவைங்க, இப்படி நிறைய குப்பைங்க. ஏமா சிரிக்கிறீங்க?
அப்புறம் சிரிக்காம மரம் ஓடுது, மனுஷன் ஓடுது, விலங்கு ஓடுது, குப்பை ஓடுதுன்னு கதை மேல கதையா விடுற. அப்புறம் சிரிக்காம என்ன செய்யறது?
அம்மா, நிறுத்துக்கா. நீயும் ஒரு நாள் பஸ்ல போய் பாரு, குப்பையெல்லாம் ஓடுதான்னு பார்க்கலாம்.
ஆமா, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நாம பஸ்ல இருக்கும்போதே பஸ் நகர்வதால் நாம நிறைய மரங்களை ஒரே நேரத்துல பாக்குறோம். நம்ம கண்ணு ஒரு மரத்திலிருந்து மற்றொரு மரத்துக்கு வேகமா நகருது. இது இந்த மரங்கள்லாம் நம்ம விட்டு வேகமா ஓடுவது போல தோணும்.
ஓ சரி சரி, அப்ப குப்பையும் அப்படிதான் ஓடுதுன்னு சொல்லுங்க.
ஆமா, நிறைய இடங்களில் நிறைய குப்பைங்களாதான் இருக்குது. பார்க்கவே சகிக்கல.
குப்பைங்க குப்பைங்க எங்கே குப்பைங்க, குப்பைங்க குப்பைங்க எங்கே குப்பைங்க, நாலா பக்கத்திலும் தாறுமாறு கிடக்குதே கிடக்குதே, நாலா பக்கத்திலும் தாறுமாறு கிடக்குதே கிடக்குதே, குப்பைங்க குப்பைங்க எங்கே குப்பைங்க.
நம்ம அரசாங்கம் என்னதான் சொன்னாலும்
பாலித்தீன் பைகள், காகிதங்கள், இலைத்தழைகள், டீ கப்புங்கன்னு குவிஞ்சுதான் கிடக்கு. இதெல்லாம் தேவையற்ற கழிவுகள் ஆகும். இதையெல்லாம் மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு தரம் பிரிச்சா மக்கும் குப்பையை உரமாக்கலாம். மக்காத குப்பை என்னதான் செய்வது?
ஆ, அப்படி கேளு.
மக்காத குப்பையில சில பொருட்கள் மக்கியே போகாது. அதெல்லாம் பூமிக்கடியில புதைஞ்சு மண் வளத்தை கெடுக்கிறதோட தண்ணி வர்ற ஊற்றெல்லாம் அடைச்சிக்கிட்டு தண்ணியை சுலபமா வெளியே விடாது. மேலும் ரசாயன கழிவுகள் மண்ணுல கலப்பதனால மண் வளம் கெட்டு போய் விளைச்சலும் சரியா இருக்கிறது இல்ல. இதுல விளையிற உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிடுறதுனால நம்மளுக்கு புதிய புதிய நோய்கள்லாம் உருவாகுது.
மண்ணின் வளமே மண்ணின் வளமே குறைந்ததம்மா, நெகிழி செய்யும் நெகிழி செய்யும் வேலையம்மா. மண்ணின் வளமே மண்ணின் வளமே குறைந்ததம்மா, நெகிழி செய்யும் நெகிழி செய்யும் வேலையம்மா. இதை தடுக்க என்னதான் வழி சொல்லுக்கா? இப்படியே உயிரினங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா? இதுக்கு மாற்று வழியே இல்லையா?
ஏன் இல்ல, இப்ப சொல்றேன் கேளு. முதல்ல இந்த தேவையற்ற கழிவுகளை குறைக்கணும். பின்பு மறுசுழற்சி செய்து மீண்டும் பயன்படுத்துற மாதிரியும் செய்யலாம். காகிதங்கள், பிளாஸ்டிக் பைகளை தவிர்த்துட்டு துணி பைகளை பயன்படுத்தலாம்.
ஓ ஓ தேவையற்ற பொருட்கள்ல எதெல்லாம் வரும்?
நமக்கு தான் எந்த பொருளையும் வெளியில விட மனசே வராதே. ஆ, அப்படிதான்.
இந்த தேவையற்ற பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டுல உள்ள இடத்தை அடைச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கையவே குழப்பமா மாத்தும். முதல்ல தேவையற்ற கழிவுகளை வகைப்படுத்திக்கணும். உடை, புத்தகம், சமையலறை பொருட்கள் அப்படின்னு இதை வகைப்படுத்தி மூணு கேள்விகளை நம்ம நாமே கேட்டுக்கணும். இது எனக்கு பிடிக்குமா?
இது எனக்கு பிடிக்குமா?
இது எனக்கு தேவையா?
இது எனக்கு தேவையா?
இது எனக்கு பயன்படுமா?
இது எனக்கு பயன்படுமா? தேவையற்ற கழிவுகள்லாம் குறையிறதால நமக்கு என்ன நன்மை ஏற்படுது?
நீர், நிலம், காற்று மாசுபாடு குறையும். சுத்தமான சூழல் நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதனாலதான் தேவையற்ற கழிவுகளை மறுசுழற்சி செய்யணும்.
மறுசுழற்சி அப்படின்னா என்னக்கா? பழைய பொருள்களை புதிய பொருட்களாக மாற்றுவதன் மூலம் குப்பையின் அளவை குறைத்து இயற்கை வளங்களை சேமித்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் ஒரு செயல்முறையாகும்.
மறுசுழற்சி எதுக்கு செய்யணும்?
குப்பை குறைகிறது, இயற்கை வளங்களை மிச்சப்படுத்தலாம். அதோட நம் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது.
ஆமா, எந்தெந்த பொருட்களை எல்லாம் மறுசுழற்சி செய்யலாம்? காகிதம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செய்தித்தாள்கள், பத்திரிகைகள், பால் பைகள், பெட்டிகள்.
பிளாஸ்டிக்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாட்டில்கள், பைகள், உணவுப் பொருள் கவர்கள்.
கண்ணாடின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாட்டில்கள், ஜாடிகள்.
அலுமினியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கேன்கள், பேட்டரிகள். இரும்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கார்கள், பழைய இரும்பு பொருட்கள்.
சுற்றுச்சூழல் மேல, சுற்றுச்சூழல் கீழே, சுற்றுச்சூழல் சைடுல, சுற்றுச்சூழல் ரைட்ல, சூழல் சூழல் மேடுதான்.
நீக்கணும், மறுசுழற்சியே பயன்படுத்தணும். சுற்றுச்சூழல் மேல, சுற்றுச்சூழல் கீழே, சுற்றுச்சூழல் சைடுல, சுற்றுச்சூழல் ரைட்ல, சூழல் ஒரு சூழல் ஒரு ஸ்டைல மேல்தான். தேவையற்ற நீக்கணும், மறுசுழற்சியே பயன்படுத்தணும்.
எப்படிக்கா மறுசுழற்சி செய்வது?
மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை மற்ற குப்பையிலிருந்து தனியா பிரிச்சுக்கணும். மறுசுழற்சி செய்வதற்கு முன்னாடி பொருட்களை எல்லாம் கழுவி சுத்தம் செய்யணும். ஒவ்வொரு கிராமத்திலையும் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகங்கள், நகரத்தில் உள்ள நகராட்சி மன்ற அலுவலகங்களை தொடர்பு கொண்டு மறுசுழற்சி குறித்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மறுசுழற்சி குறித்த உண்மைகள் தான் என்ன? ஒரு டன் அலுமினியத்தை மறுசுழற்சி செய்யும் போது நாலு டன் பாக்சைட்டை வெட்டும் தேவையை தவிர்க்கலாம். ஒரு டன் காகிதத்தை மறுசுழற்சி செய்வதன் மூலம் பதினேழு மரங்களை காப்பாற்றலாம். இதன் மூலமா மரங்கள் வெட்டப்படுவதை தவிர்க்கலாம்.
பாட்டில்களை மறுசுழற்சி செய்வதன் மூலம் அதிக அளவு எரிசக்தியை சேமிக்கலாம்.
பிளாஸ்டிக் கவர்களை தவிர்த்துட்டு துணி பைகளை பயன்படுத்தலாம்.
இந்த வேஸ்ட் பேப்பர்லாம் தூக்கி போடாம இந்த மாதிரி காகிதங்கள் உள்ள கூடையை செஞ்சு பயன்படுத்திக்கலாம். இந்த அட்டையெல்லாம் தூக்கி போடாம இந்த மாதிரி முகமுடி செஞ்சு சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்து விளையாடிக்கலாம்.
நைலான் துணியை கீழே போடாம இது மாதிரி மறுசுழற்சி செஞ்சு எங்களை மாதிரி பிள்ளைங்க பூக்கள் செஞ்சு தலையில வச்சுக்கலாம். பனை ஓலையை கீழே போடாம மறுசுழற்சி செஞ்சு வீட்டு உபயோகப் பொருட்கள் செய்யலாம்.
இந்த மாதிரி அட்டைகளை பயன்படுத்தி வீடு செய்யலாம்.
இது மாதிரி கொட்டாங்குச்சிகளை தூக்கி வீசாம அழகான பொம்மைகள்லாம் செய்யலாம்.
நாம் எல்லாரும் சேர்ந்து மறுசுழற்சி ஒரு பழக்கமா மாற்றி நம்ம பூமியை காப்பாற்றுவோம். சுற்றுச்சூழலும் பாதுகாப்பும் அவசியம் என்று நாம் அனைவருமே புரிஞ்சுக்கணும் நினைவில் என்றும். சுற்றுச்சூழலும் பாதுகாப்பும் அவசியம் என்று நாம் அனைவருமே புரிஞ்சுக்கணும் நினைவில் என்றும். அன்றாட வாழ்க்கையிலே ஆரோக்கியமான வாழ்க்கை முறை நாமெல்லாம் பின்பற்ற வேண்டும். அன்றாட வாழ்க்கையிலே ஆரோக்கியமான வாழ்க்கை முறை நாமெல்லாம் பின்பற்ற வேண்டும். நிலையான உணவு முறை பழகிக்க வேண்டும். நிலையான உணவு முறை பழகிக்க வேண்டும். மின்னணு கழிவுகளை குறைத்திட வேண்டும். மின்னணு கழிவுகளை குறைத்திட வேண்டும். சுற்றுச்சூழலும் பாதுகாப்பும் அவசியம் என்று நாம் அனைவருமே புரிந்துக்கணும் நினைவில் என்றும். தேவையற்ற கழிவுகளை நாம குறைக்கணும். தேவையற்ற கழிவுகளை நாம குறைக்கணும். மறுசுழற்சி செஞ்ச நீர் நாம பயன்படுத்தணும். மறுசுழற்சி செஞ்ச நீர் நாம பயன்படுத்தணும். சுற்றுச்சூழலும் பாதுகாப்பும் அவசியம் என்று நாம் அனைவருமே புரிஞ்சுக்கணும் நினைவில் என்றும். நன்றி, வணக்கம்.